Hi friends, Baakiyalakshmi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாக்கியாவுக்கு வெவ்வேறு வழிகளில் நம்ம சுதாகர் நிறைய நெருக்கடி கொடுத்தாரு. ஆனால் எல்லாத்துலேருந்துமே அவங்க மீண்டு வந்துட்டாங்க. கோர்ட்டோட இயரிங் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. பாக்கியா சைட்லேயா இருக்கட்டும், இனியாவுக்கா இருக்கட்டும், எல்லா விதத்துலையுமே அவங்க பக்கம் நியாயம் இருக்குது, ப்ரூஃபும் வச்சுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம சுதாகர் சைடில் எல்லாமே வீக்கு, அவங்க கேட்குறத கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற ஒரு இடத்துல தான் அவங்க நிற்கிறாங்க. வேறு வழியே இல்லை, வேறு ஆப்ஷனே இல்லைன்னு. அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நெருக்கடி கொடுத்து அவங்கள கொஞ்சம் டைவர்ட் பண்ண பார்த்தாங்க. இல்லை சுதாகர்கிட்டயே அவங்க போய் ஹெல்ப் கேட்பாங்க அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அது எதுவுமே நடக்க விடலை. சுதாகர் வந்து தான் யார், அவரோட உண்மை முகம் என்ன அப்படிங்கிறத தெரியறதுக்கு முன்னாடி வேணும்னா இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே கண்மூடித்தனமாக நம்பிக்கிட்டு உண்மையிலேயே ரொம்ப சூப்பர், அவங்க இவ்வளோ பெரிய ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க நம்ம வீட்டில் பொண்ணு எடுத்திருக்காங்க, இனியா ரொம்ப லக்கி அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்கள பற்றின சுயரூபம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாருமே சுதாகரை ஒரு மனுஷனாக கூட மதிக்கிறதுல ரொம்ப ரொம்ப சீப்பாக, அதாவது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு மிருகம் அப்படிங்கிற மாதிரி தான் அவரை பார்க்குறாங்க. இப்போது நம்ம இனியாவோட கேஸ் வந்து கோர்ட்டுக்கு ஹியரிங் வந்துடுச்சு. ஸோ இவங்க எல்லாருமே ரொம்ப தெளிவாக இருக்காங்க, டிவோர்ஸ் வேணே வேணும் கேட்கணும் அப்படின்னு. ஆனால் நம்ம சுதாகர் சைட்லேருந்து டிவோர்ஸ் மியூச்சுவலாக வேணால் எடுத்துக்கலாம், மற்றபடி இந்த விஷயத்தில் நான் ஒரு ரூபா கூட இனியாவுக்கு திருப்பி கொடுக்கக்கூடாது, அதுதான் என்னோட கோல். மற்றபடி நிதிஷ்க்கு இதே மாதிரி வேற ஒரு குடும்பம் கிடைக்காம போயிருமா, வேற ஒரு லைஃப் அமையாமல் போயிருமா, உலகத்தில் நான் இவளை விட்டால் பொண்ணே கிடையாதா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம சுதாகர் கொஞ்சம் ஓவர் திங்கிங்லேயும் ஓவர் கான்ஃபிடென்ஸ்லேயும் இருக்காரு. ஆனால் நிதிஷ் மாதிரி ஒருத்தருக்கு எந்த ஒரு முட்டாளும் பொண்ணு கொடுக்க தயாராக மாட்டாங்க அப்படிங்கிறது தாமே உண்மை. அவரோட கேரக்டர் அந்த மாதிரி. ப்ளஸ் பொண்ணுங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், பொண்ணுங்க கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு கூட ஒரு பேசிக் மைண்ட் மென்டாலிட்டி கூட அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிறது தான் வந்து யதார்த்தமே. இப்போது நம்ம இனியாவோட ஃபேமிலி டோட்டலாகவே அங்கே போகிறாங்க, கோர்ட்டில் இருக்காங்க. சுதாகரோட ஃபேமிலி கொஞ்சம் லேட்டாக, அதாவது கெத்தாக வராங்களாமா, அந்த மாதிரி வராங்க அவங்க. என்ன சார் நீங்கள் இன்றைக்கி இயரிங் இருக்குது இவ்வளோ லேட்டாக வரீங்க அப்படின்றாங்க. இன்னும் என்னோட கேஸ் ஸ்டார்ட் ஆகலைல்ல அப்படின்றாங்க. சார் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூப்பிட்டுருவாங்க, இங்கே பாருங்கள் இது முடிய போகுது, இது முடிஞ்சதுமே நம்மளை தான் கூப்பிடுவாங்க, நீங்கள் இவ்வளோ லேட்டாக இவ்வளோ கேஷுவலாக வந்துட்டுருக்கீங்க அப்படின்றாங்க. பார்த்துக்கலாம், நம்மளை மீறி என்ன நடந்துட்டு போகுது அப்படின்னு சுதாகர் கொஞ்சம் ரொம்ப திமிராகவே பதில் சொல்கிறாரு. அந்த லாயருக்கே கொஞ்சம் கடுப்பாகுது, இவன் கேஸை வேற நம்ம எடுத்தோம் பாரு, இவனும் இவன் மூஞ்சியும் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக கடுப்பாக இருக்காரு. இப்போ நிதிஷையும் இனியாவையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, எதனால நீங்கள் டிவோர்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த ஜட்ஜு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக பொலைட்டாக பேசுகிறாங்க. ஆரம்பத்தில் இவங்களெல்லாம் சமாளிக்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் அப்படிங்கிற மாதிரி சுதாகர் நினச்சிக்கிட்டு இருக்காரு. அவங்க ஆரம்பத்தில் அப்படிதான் ரொம்ப பொலைட்டாக தான் பேசுகிறாங்க. இப்போ இனியா கிட்ட என்னமாச்சு, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை, எதனால நீங்கள் ரெண்டு பேரும் பிரியணும்னு நினைக்கிறீங்க, கல்யாணமாகி ரெண்டு மாதம் தான் ஆகுது, இன்னும் கொஞ்ச நாள் சேர்ந்து வாழ்ந்துட்டு அப்புறம் முடிவெடுக்கலாமே, கண்டிப்பாக கல்யாணம் ஆன எல்லாருக்குமே கருத்து வேறுபாடு இருக்க தான் செய்யும், நீங்கள் வேற அரேஞ்ச் மேரேஜ்னு சொல்கிறீங்க, கண்டிப்பாக கருத்து வேறுபாடு இருக்கும், நீங்கள் இன்னும் கொஞ்ச நாள் சேர்ந்து வாழுங்க, நான் அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறேன், ஆறு மாதம் கழித்து நீங்கள் இதே கோர்ட்டுக்கு வாங்க, ஒரு வேளை அப்போவும் நீங்கள் இதே முடிவில் இருந்தீங்கன்னா நான் தீர்ப்பு உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை மேடம், எனக்கு இம்மீடியட்டாக டிவோர்ஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க இனியா. இல்லை மேடம், எனக்கு நீங்கள் எது நீங்கள் சொல்கிறது ஓகேன்னு தான் தோணுது. நான் இனியாவை சரியாக புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறோம். ஒரு வேளை அப்போவும் நாங்கள் இதே முடி முடிவில் இருந்தோம் அப்படின்னா, ஒரு வேளை இனியாவும் அதே முடிவில் இருக்கிறா அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துருங்க அப்படின்னு நிதிஷ் ரொம்ப நல்ல பையன் மாதிரி பேசுகிறாரு. அப்போது நம்ம இனியா இருந்துட்டு அவரை பார்க்குறாங்க. ஓ, நீ அவ்வளோ ஸ்மார்ட்டா அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிட்டு, இல்லை மேடம், இவர் கூட வாழ்கிறதுக்கு எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. ஒரு வேளை இவர் கூட நீங்கள் ஆறு மாதம் வாழணும்னு என்ன சொன்னீங்க அப்படின்னா நான் சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்னு இனியா சொல்கிறாங்க. மா என்ன பேசுகிறீங்க, இது கோர்ட்டு அப்படின்றாங்க. கோர்ட்டாக இருந்தாலும் நீங்கள் என்னை ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் எந்த விஷயமும் சொல்லக்கூடாது இல்லை அப்படின்னு. நான் ஃபோர்ஸ் பண்ணலை, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், நீங்கள் ஒபே பண்ணணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்றாங்க. அதுதான் சொல்கிறேன், நான் நீங்கள் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும்னு சொல்கிறதுக்கு பேர் ஃபோர்ஸ் தான். எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவர் கூட சேர்ந்து வாழ்றதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் டிவோர்ஸ் கேட்குறேன். ரெண்டு மாதம் தான் ஆகுது, என்னம்மா புரிஞ்சுக்கிட்டீங்க ஒருத்தரை ஒருத்தரை அப்படின்றாங்க. இவரை இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது மேம், நீங்கள் அவரை பற்றி ஏதாவது என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன், எதனால் நாங்கள் பிரியறோன்னு உங்ககிட்ட நான் ரீசன் சொல்கிறேன் அப்படின்றாங்க இனியாவுமே. சின்ன பொண்ணாக இருக்கேம்மா, உனக்கு எங்கே எப்படி பேசணும்னு கூட தெரியல, நீ கொஞ்சம் யோசிக்கணும், உங்கள் பேரண்ட்ஸை கூப்பிடுங்க அப்படின்றாங்க. இப்போ நிதிஷோட பேரண்ட்ஸும் பாக்கியாவோட பே இனியாவோட பேரண்ட்ஸும் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க, உங்களோட பிள்ளைங்க டிவோர்ஸ் வேணும்னு இப்போவே வந்து நிற்கிறாங்க. இப்போல்லாம் லவ்வு, கல்யாணம், மேரேஜு, டிவோர்ஸ்னு ரொம்ப சாதாரணமாக போயிருச்சு. இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு வாழ்க்கை கல்ச்சர்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது, நீங்கள் சொல்ல மாட்டீங்களா, ரொம்ப ஈஸியாக வந்து உட்காந்துட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க அவங்க. அப்போது அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்றாங்க ஃபர்ஸ்ட்டு நிதிஷ். என்ன அவங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவங்களும் தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க, அரேஞ்ச் பண்ணி தானே மேரேஜ் பண்ணாங்க, உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பிடிச்சி தானே கல்யாணம் நடந்துச்சு, ஆறு மாதம் சேர்ந்து வாழுங்கன்னா முடியாதுன்னு சொல்கிறாங்க உங்கள் பொண்ணு அப்படின்னு பாக்கியாவையும் கேட்குறாங்க. இல்லை மேடம் அது வந்து அப்படின்ட்டு பேச வராங்க. அப்போது இனியா இருந்துட்டு மா நான் பேசிக்கிறேன் அப்படின்றாங்க. மேம் என்கிட்ட மெச்சூரிட்டி இல்லைன்னு சொல்கிறீங்க, ஓகே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆனால் நான் வந்து நிதிஷ் கூட வாழ மாட்டேன்னு சொல்கிறேன்ல, அதுக்கு ஒரு சில ரீசன்ஸ் இருக்குது, அதை சொல்கிறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக ஷியோர் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அப்போது நம்ம இனியா எல்லாத்தையுமே, அதாவது ஏ டு Z ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சோ அது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. நான் வந்து ஆகாஷ் அப்படின்னு சொல்லி ஒரு பையனை எங்கள் வீட்டில் வேலை செஞ்ச செல்வி ஆண்டி அவங்க பையனை லவ் பண்ணேன். அது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கல. ஒரு நம்ம வீட்டில் வேலை செஞ்சவளோட பையனை இனியா கல்யாணம் பண்ணிக்கிறதா அப்படின்னு அவங்க வேண்டான்னு சொன்னாங்க. ஆனால் என் அம்மா இருந்துட்டு இப்போதைக்கு லவ் வேண்டாம், நீ படி, உன்னோட லட்சியம் என்னவோ அதை மூவ் பண்ணிப்போ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஜேர்னலிஸ்ட் ஆகணும்னு ஆசை, அதனால நான் அதை நோக்கி போய்கிட்டு இருந்தேன். அப்போது எங்கள் அப்பாவும் என் பாட்டியும் இவங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னாங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏற்கனவே அம்மாவுக்கும் இவருக்கும் பர்சனலாக கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்துச்சு. ஏன்னா என் அம்மா வந்து ரெஸ்டாரண்ட்டை வச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த ரெஸ்டாரண்ட் இவருக்கு தேவைப்பட்டுச்சு. ஆனால் இவர் டைரெக்டாக கேட்டப்போ என் அம்மா நான் சேல் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா என் அம்மாவோட அச்சீவ்மெண்ட் அது, அது வேணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னா நீங்கள் நம்புவீங்களா, இல்லை இந்த கல்யாணத்தை கல்யாணமாக ஏற்றுக்குவீங்களா மேம் அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் வாய்ப்பே இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தானே, உன் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. உன் அம்மாவும் சம்மதிச்சதுனால தானே இந்த கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு. இல்லை மேம், என் அம்மா சம்மதிக்கலை, சம்மதிக்க வச்சுட்டாங்க. ஏன்னா என்னோட லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு என் அம்மாவும் எங்கள் என்னோட அப்பாவும் பாட்டியும் என் அம்மாவை ஃபோர்ஸ் பண்ணி சம்மதிக்க வச்சுட்டாங்க. வேறு வழியே இல்லாமல் தான் இந்த கல்யாணம் நடந்துச்சு. எனக்குமே முதல்ல விருப்பம் இல்லை, அதுக்கப்புறம் தான் சரி ஓகே அப்படின்னு அக்செப்ட் பண்ண ஆரம்பித்தேன். நான் ஆகாஷை லவ் பண்ணதுனால தான் நான் எங்கே ஆகாஷை கல்யாணம் பண்ணிக்க வேணும் அப்படின்ற பயத்தில் இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நானுமே அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க வேண்டான்னு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனால் எப்போ இந்த கல்யாணத்துக்கு நான் சம்மதம்னு சொன்னனோ அப்போவே ஆகாஷை என் மனசுலேருந்து தூக்கி போட்டுட்டேன். அந்த மாதிரி ஒரு மைண்ட் இல்லை. இப்போ வரைக்கும் நான் நிதிஷ்க்கு ரொம்ப ஹானஸ்ட்டாக தான் இருந்தேன். ஆனால் அவர் என்னை ரொம்ப சந்தேகப்பட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்தேகப்பட்டாரா அப்படின்றாங்க. ரெண்டு மாசத்துல என்னம்மா வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க, சந்தேகப்பட்டாருன்னு சொல்கிறீங்க அப்படின்றாங்க. அதே தான் நானும் கேட்குறேன், அவர் என் கூட என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டாருன்னு என்ன சந்தேகப்படணும்? அவங்க சைட்லேருந்து எந்த உண்மையுமே எங்களுக்கு சொல்லலை. அவர் பேசிக்காகவே ட்ரக்ஸ் அடிக்ட்டு, ட்ரக்ஸ் எடுத்து ஆறு மாதம் ஜெயிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்திருக்காரு, அதுவும் பெயிலில். எல்லாத்துக்கும் மேலே இவர் இப்போவும் ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. இந்த விஷயத்த எங்ககிட்ட சொல்லவே இல்லை. நான் சொன்னேன், சொல்லி தான் இந்த கல்யாணத்தை நடத்தினேன் அப்படின்னு இப்போ பகிரங்கமாக அவங்க இந்த பொய்யை சொல்கிறாங்க. நான் யாராவது எந்த பொண்ணாவது இந்த மாதிரி ஒரு ட்ரக்ஸ் அடிக்ட்டு அப்படின்னு தெரிஞ்சும் கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? அதே நேரத்தில் எந்த பெற்றவங்களாவது தன் பொண்ணை இப்படி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சம்மதிப்பாங்களா, என்னதான் பணம் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க ஜட்ஜு. அது மட்டும் இல்லை, இவங்க இந்த விஷயத்தை தான் மறைச்சிருக்காங்களா அப்படின்னா இல்லை, இன்னும் நிறைய விஷயங்களை மறைச்சிருக்காங்க. என் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை அவங்களுக்கு வேணும்னு நான் சொன்னேன்ல, அதுக்காக கல்யாணத்துக்கு முந்தின நாள் என் அம்மாவை கூப்பிட்டு நீங்கள் இந்த ரெ இந்த ரெஸ்டாரண்ட்டை என் பேருக்கு எழுதி கொடுத்தா மட்டும்தான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படின்னு அவங்க எங்கள் அம்மாவை ரொம்ப எமோஷ்னலாக பிளாக்மெயில் பண்ணியிருக்காங்க. என் அம்மா என் கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஊருக்கு நான் எங்கள் அம்மா வந்து எனக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுக்க சம்மதிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து எங்கள் அம்மா அந்த ரெஸ்டாரண்ட்டை கிஃப்டாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டை அவரோட ச செயின் ரெஸ்டாரண்ட் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அது மட்டும் பண்ணலை, இன்னொரு ரெஸ்டாரண்ட் எங்கள் அம்மா ரொம்ப ஈஸியாக நடத்திட்டு வந்துட்டு இருந்தது. அதுவுமே அம்மாவோட ரெண்டு ஃபஸ்ட் அச்சீவ்மெண்ட்டே அதுதான். அந்த அந்த ரெஸ்டாரண்ட்டையும் அப்படி இப்படின்னு வேற ஆளை வச்சு மூவ் பண்ணி அவங்க பேருக்கு எழுதி வாங்கிட்டாங்க. இப்போது அவரோட பேரில் இருக்குது, அந்த டாக்குமெண்ட்டுமே அவர்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ஃபேக்காக ஒரு குடும்பம் அவங்க ஃபேக்கான விஷயங்களை சொல்லி என்ன மாதிரி ஒரு பொண்ணை, அதுவும் படித்து ஏதாவது ஒரு பெரிய உத்தியோகத்தில் இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பொண்ணை இந்த மாதிரி ஏமாற்றி கல்யாணம் பண்ணியிருக்காங்க.
சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி வாழலாம் அப்படின்னு பார்த்தா எல்லா இடத்துலையுமே வயலன்ஸ், என்னை எல்லா இடத்துலையுமே அவமானப்படுத்துகிறாங்க, க அசிங்கப்படுத்துகிறாங்க, என்னை சந்தேகப்படுறாங்க, பேசுகிற பேச்சு நடத்துகிற விதம் எதுவுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பொண்ணு சொல்கிறது எல்லாமே பொய் அப்படின்னு சந்திரிகா சொல்கிறாங்க. ஏமா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யாராவது பொய் சொல்லுவாங்களா, அமைதியா நில்லுமா அப்படின்னு சொல்கிறாங்க. லைட்டாக இப்போ தான் அவங்களுக்கு கோபம் வர ஆரம்பிக்குது. இப்போது இனியா சொன்னது எல்லாமே வந்து அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு. இனியா சொல்கிறதுல உண்மை இருக்குது அப்படிங்கிறதையும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஏற்கனவே லாயர் சொல்லியிருந்தாரு, இந்த அம்மா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, ரொம்ப நேர்மையானவங்களும் கூட, எதுக்குமே அசர மாட்டாங்க, டைரெக்டாக பேசுவாங்க, லாயருக்கே சொல்லி கொடுப்பாங்க எப்படி பேசுறதுன்னு, அவங்க கிட்ட நம்ம கரெக்டாக பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்கள் சைடில் இருந்து நீங்கள் வேறு எதையாவது சொல்லணுமா அப்படின்னு இனியா கிட்ட கேட்குறாங்க. அப்போது நான் இந்த விஷயமெல்லாம் வேறு யாரோ சொல்லியிருந்தா கண்டிப்பாக நம்பியிருக்க மாட்டேன். அந்த ஃபேமிலியில் நான் நல்லா தான் இருந்தேன். ஏன்னா யூரோப்பில் நான் ஃபிஃப்டீன் கிட்ட ஒரு தேர்ட்டி டேஸ் கிட்ட நான் இருந்தேன். என்ன நிதிஷ் ரொம்ப நல்ல விதமாக தான் பார்த்துக்கிட்டாரு, என்கிட்ட நல்ல விதமாக தான் நடந்துக்கிட்டாரு. எனக்கு அந்த ரெஸ்டாரண்ட் விஷயம் தெரிஞ்சதுமே நான் அங்கிள் கிட்ட, நீங்கள் எங்கள் அம்மா கிட்ட ஃபோர்ஸ் பண்ணி தான் இந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கினீங்களா அப்படின்னு கேட்டுட்டேன். அப்போல இருந்து தான் அவர் என்கிட்ட கோவமாக நடந்துக்க ஆரம்பித்தார். பேசுகிறது எதுவுமே சரியில்லை, என் என் அப்பா கிட்ட நீ அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லுவார். ஆனால் என் ஃபேமிலியை பற்றி ரொம்ப சீப்பாக பேசுவாங்க. இது எல்லாத்தையும் நான் பொறுத்துக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் ட்ரக்ஸ் எடுக்கிறாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதை பற்றி நான் கொஸ்டின் பண்ணும்போது என்கிட்ட அப்போவுமே பொய் தான் சொன்னாங்களே தவிர்த்து உண்மையை ஒருபோதுமே சொல்லவே கிடையாது. நானாக தான் அந்த உண்மையை கண்டுபிடிச்சேன். அந்த உண்மையை என் அப்பா கிட்ட சொன்னப்போ என் அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருந்துச்சு. மறுபடியும் அவர் வந்து இவர் ட்ரக்ஸ் எடுத்து மறுபடியும் போலீஸில் பிடிபட்டு இப்போ ஜாமீனில் தான் அவர் வெளியே இருக்காரு. உண்மையா இல்லையான்னு நீங்கள் கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சுதாகர் கிட்ட கேட்குறாங்க, என்ன அந்த பொண்ணு சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் மேம், ஆனால் அவங்கள வந்து பொய்யா தான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க, அவரை தப்பாக கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடச்சி வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா கிட்ட கேட்குறாங்க திரும்ப, நீங்கள் மேலே சொல்லுங்க அப்படின்றாங்க. இதோட நிறுத்தலை மேம், அதுக்கும் மேலே கமிஷனர் ஆஃபீஸில் எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு காரணம் திரும்ப திரும்ப நிதிஷ் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காரு, எல்லா இடத்துலையும் என்னை அவமானப்படுத்துறாரு, ஆகாஷ் கூட சந்தேகப்படுத்தி அந்த பையன் முன்னாடியே என்னை ரொம்ப ரொம்ப இழிவாக நடத்தினாரு. ஊரில் இருக்கிறவங்க அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பார்த்தாங்க. அப்போ கூட இந்த இவர் வந்து நடந்துக்கிற விதம், என் கையை பிடிச்சி இழுக்கிறது, ரொம்ப வயலண்ட்டாக நடந்துக்கிட்டது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதுக்காக என் அண்ணனுங்க அவரை அடித்தாங்க. அடித்தது தப்பு தான். அதுக்காக இவங்க கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு லெட்டர் மாதிரி எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க, இனி அவங்களால எங்களுக்கோ எங்களால் அவங்களுக்கோ எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் திரும்பவும் என் அம்மாவோட மெஸ்ஸில் பிரச்சனை வர வைக்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு டோட்டலாகவே எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. ஸோ இவங்க சொல்லும் போதே தெரியுது அவங்க சொல்கிற நிதானம், அவங்க பேசுகிற விதம், அந்த எமோஷ்னல் எல்லாமே வந்து உண்மை அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்குது. இப்போ நிதிஷ் கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் சொல்லுங்கள், இனியா சொல்கிறதுல எது பொய் எது உண்மை, இல்லை எல்லாமே பொய்யா, இல்லை என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் சொல்ல போகிறீங்களா அப்படின்னு நிதிஷ் கிட்டையும் ரொம்ப பொலைட்டாக கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அப்போது நிதிஷ் இருந்துட்டு இந்த பொண்ணு சொல்கிற எல்லாமே பொய் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஃபஸ்ட்டு நிறுத்துங்க, அவங்க இப்போ வரைக்கும் உங்கள் ஒய்ஃப் தான், இனியான்னு சொல்லுங்கள், இல்லை ஒய்ஃப்னு சொல்லுங்கள். அது என்ன இந்த பொண்ணு, அவங்க என்ன யாரோவா? இதுலேருந்தே தெரியுது நீங்கள் எந்த லட்சணத்தில் உங்கள் ஒய்ஃபை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க, அவங்கள எந்த லட்சணத்தில் புரிஞ்சு வச்சுருந்துருப்பீங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாரி மேம் அப்படின்றாங்க. மேலே சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா நம்ம நிதிஷ் சொல்கிறாரு, இல்லை அந்த அவங்க சொ இனியா சொல்கிறது எல்லாமே பொய், நான் சந்தேகப்பட்டது என்னமோ உண்மைதான், ஆனால் அது வெறும் சந்தேகம் கிடையாது, நான் கண்ணால் பார்த்தேன். அவங்க அம்மாவை பார்க்க போகிறேன்னு மெஸ்ஸுக்கு போவா, ஆனால் அங்கே அந்த பையன்கிட்ட நின்று பேசிகிட்டு இருப்பா. அந்த பையன்கிட்ட எதுக்காக பேசுகிற அப்படின்னு கேட்டப்போ நான் இனிமேல் பேசலைன்னு சொன்னான், ஆனால் திரும்பவும் அவள் பேசுனா அப்படின்றாங்க. இல்லை நான் பேசவே இல்லை மேம், அவர் சொன்னார்ல, அதுக்கப்புறம் அவர்கிட்ட நான் சும்மா கூட பேசலை, நான் ரொம்ப நாள் கழித்து ஆகாஷை பார்த்தேன், அப்போது எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவரும் நீங்கள் நீ நல்லா இருக்கியான்னு கேட்டார். அவ்வளவுதான் நாங்கள் பேசினது. அது எந்த விதத்தில் தப்புன்னு ஆகும், நான் சொன்னால் புரியணும்ல, ஃபஸ்ட்டு நம்பிக்கை இருக்கணும்ல, அது இங்கே கொஞ்சம் கூட இல்லை மேம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ இவ்வளோ நேரம் பொறுமையாக பேசின, நான் காது கொடுத்து கேட்டேன், ஆனால் அவர் பேசுறதுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, அவர் பேசி முடிக்கட்டும், நீங்கள் பேசி முடிக்கிற வரைக்கும் அவங்க எதுவும் பேசலைல்ல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிதிஷ் இருந்துட்டு அவர் சைடில் இருக்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. எல்லாமே ஜோடிச்சு சொல்கிற மாதிரி தான் இருக்குங்கிறது லாயருக்கு நல்லாவே புரியுது. அதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் நீங்கள் சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு நான் யோசிக்கிறேன், அதனால உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுத்துட்றேன், அந்த பொண்ணு கேட்ட ப அந்த கே அந்த பொண்ணுக்கு வந்து என்ன வேணுமோ அதை நீங்கள் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள், அவங்க சைட்லேருந்து நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எதுவாக இருந்தாலும் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் இப்போவே சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இனியா இருந்துட்டு எனக்கு எதுவுமே வேண்டாம் மேம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பாடா அப்படின்ருக்கு நம்ம சுதாகருக்கு. ஆனால் என் அம்மா கிட்ட இருந்து வாங்கின ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் அந்த கல்யாணத்துக்கு பண்ணின என் அம்மா அப்பாவோட சேவிங்ஸ் பணம், அந்த கல்யாண செலவுக்காக இவங்க ஸ்பெண்ட் பண்ண பணம், அந்த பணத்தையும் என்னோட அம்மா ரெண்டு ரெஸ்டாரண்ட்டையும் அதை கொடுத்துடணும், அதை மட்டும் எனக்கு கொடுத்தா போதும், மற்றபடி அவங்களோடது எங்களுக்கு எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ நியாயம் தானே அந்த பொண்ணு கேட்குறது. அவங்க அம்மாவோட ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியும் அடாவடித்தனம் பண்ணி வா எழுதி வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியுது. உங்கள் பையன் சொல்கிறதுலேருந்து பேசுகிறதுலேருந்து தெரியுது அவர் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு. சாட்சிகளையும் ஆதாரங்களையும் வச்சு ஒரு ஒரு கேஸில் முடிவெடுக்கிறத விட அவங்களோட எமோஷன் எப்படி இருக்குது, அவங்க உண்மையை சொல்கிறாங்களா பொய் சொல்கிறாங்களான்னு என்னால் கெஸ் பண்ண முடியும். உங்கள் சைட்லேருந்து எந்த ஆதாரமும் கொடுக்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, அவங்க சைடில் ஆதாரம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் யாரும் சொல்லலை, அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க சிஸ்டம், அவங்க வேலை செய்கிற ஆஃபீஸில் இருக்கிற சிஸ்டமில் செக் பண்ணி அவங்க கொலீக்ஸ்லாம் பேசுகிறத வச்சு கால்குலேட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் சொன்னதெல்லாம் போய் அந்த பொண்ணு சொன்னது உண்மை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இதில் லாயர் என்ன ப்ரூவ் பண்ண போகிறாங்க, அவங்க நீங்கள் என்ன பேச போகிறீங்க அப்படின்லாம் சொல்லி கூட கேட்குறாங்க. அவங்க எதுவுமே பேசாமல் அப்படியே நிற்கிறாங்க. ஏன்னா இவங்க எப்போவுமே ரொம்ப தெளிவாக இருப்பாங்க இந்த லா ஜட்ஜ் அம்மா, அவங்க பேசுகிறது எதுவுமே வந்து தப்பாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி. ஸோ எதுவும் பேசினா மாட்டிக்குவோம், நமக்கு தான் வந்து டோஸ் விழும் அப்படின்னு அவங்க பொறுமையாக இருந்துடுறாங்க. இல்லை ma'am, no object no objection no objection சொல்லிடுறாங்க ரெண்டு பேருமே. இப்போது இனியாவுக்கும் நிதிஷ்க்கும் நான் வந்து டிவோர்ஸ் கொடுத்தாச்சு, இந்த கோர்ட் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே நேரத்தில் இனியா கேட்டது எல்லாத்தையுமே சுதாகர் கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்டில் தீர்ப்பு எழுதி அனுப்பிடுறாங்க. இப்போது சுதாகர் வந்து இந்த விஷயத்தை எதிர்பார்க்கல ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஃபேமிலியெல்லாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ சுதாகரோட ஃபேமிலிக்கு வேறு வழியே இல்லை. வீட்டுக்கு போனதும் நம்ம நிதிஷை கன்னத்தில் பல்லார்னு ஒரு அறை கொடுக்குறாங்க நம்ம சந்திரிகா. சுதாகருக்கு கோவம் வருது. என்ன மட்டும் திட்டாதீங்க அடிக்காதீங்கன்னு சொல்லுவேன், இப்போ எதுக்கு அவனை அவ்வளோ பெரிய அடி அடிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவனால தானே இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு நின்னோம் அப்படின்னு ஆரம்பத்துலேருந்து நான் சொன்னேன், அப்போல்லாம் நீ நம்பலை, இப்போ அவனை அடிக்கிற, நடந்து முடிஞ்சிருச்சு, இதை எப்படி சரி பண்ணுறதுன்னு தான் பார்க்கணும். ஊரறிய நிறைய அவமானப்படுத்தியிருக்கோம் அவங்கள, ஊரறிய அவங்கள ரொம்பவே அசிங்கப்படுத்தியிருக்கோம் கூட. அதனால நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீங்கள் ஒத்துக்கணும் அப்படின்னு. நானும் நிதிஷும் அந்த வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு. எதுக்கு அப்படின்றாங்க. இல்லை நீயுமே கூட வா, நம்ம மூணு பேரும் போயிட்டு அந்த குடும்பத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டு இது ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, எங்கள் பையன் கண்டிப்பாக இனியவை வச்சு நல்லா வாழ்வான் அப்படின்னு சொல்கிறேன். நிதிஷும் அதுக்கு ஒத்துழைக்கணும், கொஞ்ச நாள் நல்லா வாழட்டும், ஒரு ரெண்டு வருஷம் அப்படி போகட்டும், ஒரு குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும், கண்டிப்பாக இனியா அந்த முடிவுல இருந்து வெளியே வந்துடுவா, நம்ம நிதிஷை விட்டு போகணும் அப்படின்னு அவள் நினைக்க மாட்டா, ரெண்டு ரெஸ்டாரண்ட்டும் நம்மக்கிட்டே இருந்துரும், நிதிஷ்க்கு ஒரு நல்ல லைஃப் அமைஞ்ச மாதிரியும் இருக்கும் அப்படின்றாங்க. என்னாலெல்லாம் அவளை ஒய்ஃபாக நினச்சி கூட பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் அவளை விட்டா உன்னை வேற யாரும் யோசிக்க கூட மாட்டாங்கடா, நான் யார்கிட்டடா போய் பொண்ணு கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அந்த ரெண்டு ரெஸ்டாரண்ட்டு முக்கியம் அப்படிங்கிறதுக்காக மட்டும் நான் இதை சொல்லலை, உன்னோட நல்லதுக்கும் தான் சொல்கிறேன். அந்த பொண்ணு உண்மையிலே ரொம்ப ரொம்ப ஹானஸ்டான பொண்ணு, உன் கூட இருந்தால் நீ எல்லா விதத்துலையுமே ஜெயிச்சுட்டே இருப்ப, பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணு, உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழு, அந்த பொண்ணு கூட நீ சேர்ந்து வாழ்கிறதுக்கு இது ஒரு வழிடா அப்படின்னு சொல்கிறாங்க. இனியா நீ நினைக்கிற மாதிரி தப்பான பொண்ணெல்லாம் கிடையாது, அந்த பையன் கூட அவ நான் நல்லாவே விசாரிச்சுட்டேன், அவள் கான்டாக்டே சுத்தமாக விட்டுட்டா, அவள் ஃபோனை கூட நான் செக் பண்ணிட்டேன், கண்டிப்பாக அவள் அந்த பையன் கூட ரெகுலரெல்லாம் பேசல, ஏதோ பார்க்குறோம் பேசுகிறோம் அவ்வளோதான், மற்றபடி அவன் ரொம்ப ரொம்ப ஒழுக்கமான பொண்ணு, உனக்கு தப்பாக தெரியுது அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்ட்டு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லி நிதிஷ்க்கும் புரிய வச்சிடுறாங்க. இதையும் நீங்கள் ஆரம்பத்திலேயே சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லியிருப்பேன், நீ சொ கேட்குற நிலமையில இல்லை, நிறைய ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்த, நான் சொன்னால் அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு நீயும் அம்மாவும் என்கிட்ட சண்டைக்கு வந்தீங்கல்ல அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ நான் சொல்கிறதுக்கு நீ ஓகே சொன்னால் எல்லாமே சரியாக இருக்கும் அப்படின்றாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நீ நினச்ச மாதிரி நீ இருந்துக்கோ, கண்டிப்பாக அவள் வந்து உன்னை விட்டு போக முடியாது, அந்த குழந்தைக்காக அவள் உன் கூட வாழ்ந்து தான் ஆகணும், அப்படி ஒரு சுச்சுவேஷன் நீ தான் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு நிதிஷ், அதுக்கப்புறம் ஓகே சொல்லிடுறாரு. இப்போது நம்ம ரெண்டு பேரும் போகலாமா அப்படின்றாங்க. இல்லை இந்த டீல் எனக்கும் ஓகேவாக தான் இருக்குது, நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் கிளம்பி பாக்கியாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனவங்க அவங்க கிட்ட வந்து ரொம்ப மரியாதையாக நடந்துக்கிறாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், இந்த விவாகரத்து கோர்ட்டு கொடுத்தது, மற்றபடி திரும்பவும் நீங்கள் சேர்ந்து வாழ்ந்தா வாழக்கூடாதுன்னெலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, அதனால தான் நான் கேட்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் திரும்பவும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு. என்ன அங்கிள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க இனியா. அப்போது சுதாகர் இருந்துட்டு, நான் வேணா உன் காலில் கூட விழுறேம்மா, நான் பண்ணினது பெரிய தப்பு, உங்களுக்கு நான் பண்ணினது துரோகம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை, இந்த ஒரு முறை எங்களை மன்னிச்சிடுங்க, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, கண்டிப்பாக நிதிஷ் ரொம்ப நல்லா பார்த்துப்பான். அவன் ட்ரக்ஸ் எடுத்ததுனால தான் எல்லா தப்புமே நடந்துச்சு. நீ ஆகாஷ் கூட பேசினதோ வேலைக்கு போனதோ இல்லை மற்ற விஷயங்களோ எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆகாஷ் யூரோப்பில் இருந்தப்போ உன்னை எப்படி பார்த்துக்கிட்டானோ அதே மாதிரி ரொம்ப நல்லா பார்த்துப்பான். நீ அவனை நம்பலாம், ஏன் என்னையும் நம்பலாம். இனிமே எல்லாருமே ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழலாம் அப்படின்ற மாதிரிலாம் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு ஐஸ் வச்சு ரொம்ப இறங்கி போய் நம்ம சுதாகர் பேசுகிறாரு. நீயும் நிதிஷும் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிறதுக்காக நான் எதை வேணாலும் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன். இதோ செயின் ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, அதை வேணால் நான் உன் அம்மாவுக்கே கொடுத்துட்றேன், அவங்களே கூட பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ அவங்க பிஸ்னஸ் நல்லா தான் இருக்குது, அவங்க பிஸ்னஸ் ஸ்டைலுமே சூப்பராக இருக்குது, அவங்களே பண்ணட்டும். நான் ஜஸ்ட் அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு ஜாப் ஒரு போஸ்ட்டுக்கு கூட போகிறேன், இல்லை நான் வேறு ஏதாவது கூட ஆஃபீஸ் ஆரம்பிச்சுக்கிறேன், ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன். ஆனால் என் பையனோட வாழ்க்கை எனக்கு ரொம்ப முக்கியம், அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், என்னை நம்புமா ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்குறாங்க. கோபிக்கு நம்பிக்கை வரலை. ஆனால் இனியா ஒரு செகண்ட் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் யோசிக்கக்கூடாது இனியா அப்படின்னு பாக்கியாவும் நினைக்கிறாங்க. ஒருவேளை இவங்க எல்லாரும் சேர்ந்து சு-, சூழ்ச்சி வலை ஒன்று சுற்றுறாங்க, அதில் இனியா மாட்டிக்குவாங்களோ அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.